Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் ரோஜாப்பூ இதழ்களை வச்சு அழகாக எப்படி பூ கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த ரோஜா பூவோட இதழ்களை எல்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பூவாக இருந்தால் பூ வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம நூலில் ஒரு பக்கத்தில் ஊசியை கோர்த்துக்கலாம். இன்னொரு பக்கத்தில் அந்த ரோஜா பூவோட தண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு சுற்றி சுற்றி நல்லா ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுக்குவோம். அப்போ தான் வந்து பூ நல்லா நிற்கும். இப்போ அந்த ரோஜா பூவை வந்து பின்பக்கத்தில் ரெண்டு பக்கமும் மடிச்சுக்கிறோம். பின்பக்கம் வந்து அப்போ தான் உள்ளே போகும். முன்பக்கத்தில் தான் வந்து ரோஸோட கலர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அது வெளியில் வர்ற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி மடித்து மடித்து அந்த ஊசியை வச்சு சுற்றி நாலு பக்கமும் சுற்றி சுற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இந்த பூ கட்டுறதுக்கு நம்ம முழு ரோஸாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நம்ம வாங்கும்போதே வந்து கொஞ்சம் உதிர்ந்த பூ இருந்தாலும் அதையும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம்னா ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா அந்த பூ வந்து உதிர்ந்துரும் இல்லையா, அந்த சமயத்துலேயும் இது மாதிரி கட்டிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கையில் தான் கட்டிகிட்ருக்கேன். கொஞ்சம் புதுசாக இருக்கிறவங்களுக்கு இன்னொரு மெத்தட்லேயும் கட்டலாம். புதுசாக பூ கட்டுறவங்க இந்த தெர்மோகோல் இருக்கு இல்லையா, அதில் வந்து இது மாதிரி ஊசியை கோர்த்துட்டு அதுலேயும் இதே மாதிரி மடித்து ரெண்டு பக்கமும் மடித்து அப்படியே கோர்க்க வேண்டியதுதான். சுற்றி நாலு பக்கமும் அப்படியே வச்சுட்டே வரணும். தெர்மோகோல் இல்லைன்னா உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உருளைக்கிழங்கை வச்சு அது மேலேயும் ஊசியை குத்தி இது மாதிரி பண்ணினாலும் ஈஸியாக இருக்கும். புதுசாக பூ கட்டுறவங்களுக்கு அது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டி முடித்தோடனே இது மாதிரி பின்னாடி கொண்டு போய்க்கலாம். இது மாதிரி எல்லா பூவையும் நம்ம கட்டி முடிச்சுக்கிறோம். இது வந்து சாதா ரோஸ்லையும் பண்ணலாம், ஊட்டி ரோஸ் இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா பூவையும் கட்டிட்டோம் ஓரளவுக்கு. உதிரி பூ வந்து நம்ம கொஞ்சம் வேஸ்ட்டாக போகும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பூ கட்டி வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே கொண்டையை சுற்றி வச்சோன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி அந்த ரோஜா பூவோட அந்த காம்பை வந்து கட்டி நல்லா முடிச்சு போட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கம் இருக்கிற எக்ஸ்ட்ரா நூல், எக்ஸ்ட்ரா அந்த தண்டு பகுதியவும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வேஸ்ட்டாக இருக்க போகிற ரோஜாப்பூ இதழ்களை வச்சு சூப்பராக பூ கட்டியாச்சு. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.